ஏ பார்வதி, ஏம்மா ஏ பார்வதி, என்ன என் மேல உனக்கு அப்படி என்னதாயி சந்தேகம்?
ஏ பார்வதி, எம்மா சொல்லம்மா சொல்லம்மா.
அத்தான் இன்னைக்கு நான் படியெடுத்து கொடுத்தேன், நீங்க படியளந்து வந்தியல, எல்லா உயிருக்கும் படி அளந்தியலான்னு கேட்டார்.
அம்மா வந்திருக்களா? அம்மா பார்வதி,
பார்வதி, சிறிய உயிர் சித்தரும்புக்கும் பெரிய உயிர் மத யானைக்கும் பச்சை முதல் பறவை வரை பாரில் உள்ள மக்களுக்கெல்லாம் நான் படியளந்து வந்தேன்.
யானைக்கும் ஆமா,
அதுல என்னடி அம்மா சந்தேகம் பண்ணாரு.
அதுல என்ன சந்தேகம் இருக்கு உனக்கு?
அப்படியா கேக்கிய, நீங்க யாருக்கு என்ன படி இழக்கிய என் கண்ணால பார்க்கணும்னு சொல்லி விஸ்வகர்மாவை வரவழைத்து நான் சிமிழை சேகரித்து சிறு எறும்பு ரெண்டை உள்ள புடிச்சு போட்டு அடைச்சு என் முந்திக்குள்ள நான் முடிஞ்சிருந்தேன்.
ஆமா சொல்லு. ஆமா ஆமாம்மா, அடைச்சு வச்சிருக்கேன்.
நீர் வந்ததாகவும் இல்லை, என் முந்தி சேலையை பிடிச்சு இழுத்ததாகவும் இல்லை, சித்த எறும்புக்கு நீர் படி இழந்ததாகவும் இல்லைய.
இல்ல. ஆமா
இப்படித்தானே காலமெல்லாம் நீர் என்கிட்ட பிரட்டி உருட்டி இருக்கிறன்னா.
ஆமா ஆமா.
ஏ பார்வதி, ஆண்டவன் பிரட்டி உருட்டி கொண்டிருக்கிறேனா?
ஏ பார்வதி, ஆ முடிந்தால் முடிந்தால் பாரு திறந்து.
சிவனறியாத மாயமில்லை நீ வைத்திருக்கிற செப்பு சிமிழுக்குள்ளே, அரணறியாத மாயம் கிடையாத அந்த சிமிழுக்குள் எங்க உன் முந்திய ஒலை,
ஆமா. ஆ வளைச்சு பாரு.
உன் சேலை ஒலை நான் பார்க்கட்டும்.
ஆமா சரி, இழுத்து
முந்திய துறனாரு. அவ முந்திய இழுத்து சிவனுக்கு முன்னால ஒலைச்சு சிறிய செப்பி சிமிழை கையில் எடுக்கும் போது அடைத்து வைத்த ஆணரும்பும் பெண்ணரும்பும்
வளைச்சு. ஆமா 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 சாமியா.
எப்படி இறைவன் அருளால் வருகிறதானா?
எப்படி சாமியா?
அடைத்து வைத்த அந்த எறும்பு ரெண்டோ அரணுடைய அருளால
எறும்பு ரெண்டும் அலே அருளாலே
அமுததூதா கவ்விருக்கு
கபீருக்கு
சித்தேரும்பு குஞ்சிரண்டோ
ரெண்டும் குஞ்சு ரெண்டும்
குஞ்சிரண்டோ
குஞ்சு ரெண்டும்
தினையரிசி அது கவ்விருக்கு.
கவி ஒன்று
ரெண்டோ ரெண்டோ
ஆமா குஞ்சிரண்டோ
கபீருக்கு
ஐயா சிமிழ சுத்தி சுத்தி வருகுதையா.
வருகுதையா வருகுதையா வணங்குதையா வணங்குதையா
சிவனை கண்டு எறும்பு வணங்கும் அங்கு இங்குமா வருகுதையா.
வருகுதையா வருகுதையா
அரணை கண்டு வணங்குதையா.
வணங்குதையா
திங்க மட்டும் தின்னிருக்கு,
இருக்கு தென்னு விட்டு
திங்க முடியாமல் வைத்திருக்கு.
வைத்திருக்கு வைத்திருக்கு
ஒண்ணு மட்டும் ஒண்ணு
ஒன்னு இருக்கு ஒன்னு இருக்கு
ஐயா ஒண்ணு இருக்கு, உங்க முடியாமல்
ஒன்னு இருக்கு வயத்திருக்கு
மட்டும் ஒண்ணு இருக்கு, முடியாம
அது ஒண்ணு இருக்கு.
வயத்திருக்கு
வயிற்றிருக்கு.
அந்த சித்தெரும்பு மகிமையெல்லாம் சித்தெரும்பு மகிமையெல்லாம் சிவசக்தியா கண்டாளே. எறும்பு மகிமையெல்லாம் ஈஸ்வரியா பார்க்காள. ஆண்டவன பாப்பாளா அவ அங்கோ மாது பதறுவாளா.
ஆண்டவானா பாபாவலோ ஆண்டவானோ
பார்வதியா அங்கோமல்ல.
அங்கமெல்லாம் மதுரவாலோ.
ஏ ஆண்டவனே பகவானே, அறியாம செய்த கூத்தம் அரணாரை பொறுக்க வேணும். தெரியாம செய்த கூத்தம் சிவனாரை பொறுக்கவே. அத்தனையும் தான் பொறுத்து அத்தனையும் ஆதி சத்தியமும் ஏத்துக்கோங்கோ.
கொடுத்து
போடு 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 போடு.
சத்தியவாயது சொல்லோ.
ஆண்டவா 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 பகவானே,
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 ஏதோ உங்களை அறியாமல் தெரியாமல் நான் பரீட்சை செய்து விட்டேன்.
ஆமா
இவ எறும்பு பிடிச்சு முடிச்சு போட்டு வச்சிருந்தால ஈசன் அறியாத மாயை எந்த உலகிலும் இருக்கு ஐயா?
ஆமா, கிடையாது கிடையாது கிடையாது.
ஆணரும்பும் பெண்ணரும்பும் சித்தரும்பும் குஞ்சு இரண்டும் திங்க மட்டும் தின்னு திங்க முடியாம மிச்சம் வச்சிருக்கு.
ஆமா, சரி,
ஏன் மிச்சம் வச்சிருக்கு?
என்ன காரணம்?
இந்த எறும்புகள் எல்லாம் இன்று சாப்பிட்டு மீதியை ஒரு ஓரமா வச்சிருக்குன்னா நாளைக்கு வேணும்னு ஒதுக்கி வச்சிருக்கும்.
ஆமா ஆமா, இன்னைக்கு வேணும் நாளைக்கு வேணும்னு நம்ம வைக்கோம்ல.
ஆ அதை மாதிரி ஒன்று மட்டும் ஒன்று உங்க முடியாமல் மிச்ச தினை அரிசியை வைத்து சிமிழ கட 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 கடவென்று சுத்துகிறது.
ஆ, நாளை கழிச்சு வேணும். ஆமா, சரி, ஆமா
கடகடவென்று சுத்தி கடவுளை கண்டு வணங்குற போது பார்வதியா பார்த்தா பகவானுடைய முகத்தை.
ஆமா ஆமா, ஆஹா,
ஆகா ஆகா, ஆண்டவனுடைய மகிமையெல்லாம் தெரியாம அவரையே நாமல் பரீட்சை செய்து விட்டோமே என்று பார்வதிதேவி பகவான் முகத்தை பார்த்து,
விட்டம்மா. ஆமா சாமியா,
ஆண்டவா பகவானே பரம்பொருளே,
ஏ ஆண்டவா பகவானே,
நான் கொண்டவன பரிசை செய்த கொண்டவன பரிசை செய் கொடிய பாவம் எப்பம் போக்க கணவன பரிசை செய் கடிய பாவம் எப்பம் போ மணவாளன பரிசை செய்த மணவாளன பரிசை செய் அந்த மனப்பாவம் எப்பம் போக்க.
பரிசு செய்த
போடு போடு.